ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா முட்டைக்கோஸோட நன்மைகளை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். பெண்களுக்கு நிறைய பயன்களை அள்ளி தரக்கூடியது தான் இந்த முட்டைக்கோசுங்க. அதனால் வயது வந்த எல்லா பெண்களுமே வந்து பாருங்கள், உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். பச்சை இலை காய்கறியான அந்த முட்டைக்கோஸை நிறைய பேர் வந்து விரும்பி சாப்பிட மாட்டாங்க. அது மட்டும் இல்லை, அந்த முட்டைக்கோஸில் உள்ள நன்மைகளும் கூட அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. உண்மையிலே இந்த முட்டைக்கோஸில் அளவுக்கு அதிகமான நன்மைகள் நிறைஞ்சு கிடக்குதுங்க. புற்றுநோய் மற்றும் இதய நோயை தடுக்கக்கூடிய தன்மை இந்த முட்டைக்கோஸுக்கு நிறைய இருக்குது. இதில் உள்ள நார்ச்சத்து நம்ம உடலில் உள்ள ஆரோக்கியத்தை மேம்படுத்தி கொடுக்குங்க. முட்டைக்கோஸை வந்து அளவோடு தான் வேக வச்சு சாப்பிடணும். ஃபுல்லாக வேக வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா அதில் உள்ள சத்துக்கள் எல்லாமே வெளியே போயிருங்க. பாதி அளவு வேக வச்சு சாப்பிட்டாலே ரொம்ப நல்லது. இல்லை அப்படின்னா பச்சையாக கூட வந்து சாப்பிட்லாம். உங்களுக்கு முழுமையான சத்துக்கும் உங்கள் உடம்புல வந்து சேர்ந்துருங்க. முட்டைக்கோசு சாப்பிட்றதுனால என்னென்ன நன்மை நமக்கு ஏற்படுதுன்னு பார்ப்போம். முட்டைக்கோஸை வாரத்தில் 2 முறை வந்து நீங்கள் சாப்பிட்டாலே போதும். அதில் இருக்கக்கூடிய சல்ஃபர் அப்படிங்கிற சத்து பார்த்திங்கன்னா புற்றுநோய் வரவிடாமல் தடுக்குமோ. அது மட்டும் இல்லை, இதில் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள், அதுவும் ஸ்ட்ராங் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் இருக்குது. இது புற்றுநோய் செல் வளர்ச்சியை வந்து தடுக்க உதவக்கூடியதுங்க. குறிப்பாக பெண்களுக்கு வரக்கூடிய அந்த மார்பக புற்றுநோயை தடுக்கக்கூடிய ஆற்றல் இந்த முட்டைக்கோசுக்கு இருக்குது. ரத்த அழுத்தத்தை வந்து கட்டுப்படுத்தும். முட்டைக்கோஸில் பொட்டாசியம் அதிகமாக இருக்குது. இது பார்த்தீங்க அப்படின்னா ரத்த அழுத்தத்தை வந்து சீராக வச்சுக்கிறதுக்கு ரொம்பவே வந்து உதவியாக இருக்குதுங்க. உடலில் எலும்புகளுடைய உறுதித்தன்மைக்கு வந்து இது ரொம்பவே வந்து உதவியாக இருக்குது. இதில் மெக்னீசியம், கால்சியம், பொட்டாசியம் இருக்குதுங்க. இது எலும்புகள் எல்லாத்தையும் உறுதி வாய்ந்ததாக மாற்றுங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து அதிகரிக்கும். அல்சர் இருக்கிறவங்க முட்டைக்கோஸ் ஜூஸ் எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. ரொம்ப சீக்கிரமாக வந்து உங்களுக்கு அல்சர் வந்து குணமாயிரும். அதே மாதிரி கண் புரையை போக்கக்கூடிய தன்மையும் இதில் இருக்குதுங்க. இதில் இப்போ அந்த முட்டைக்கோஸில் பார்த்தீங்கன்னா விட்டமின் ஏ மற்றும் பீட்டா கரோட்டின் வந்து அதிகமாக இருக்குது. அதனால் முட்டைக்கோஸ் சாப்பிட்றதுனால கண் பார்வை வந்து உங்களுக்கு தெளிவாக தெரியும். தசை பிடிப்பை சரி செய்யக்கூடியது இந்த முட்டைக்கோசுங்க. முட்டைக்கோஸ் இலையை ஒரு இலையை எடுத்துக்கோங்க, ஒரு இலையை பிச்சு எடுத்துக்கோங்க. அதை வந்து நெருப்பில் லைட்டாக வாட்டி அதை வந்து எந்த இடத்துல உங்களுக்கு தசைப்பிடிப்பு இருக்கிறோ அந்த இடத்துல, அதாவது வெது வெதுப்பான சூடில் இருக்கும் இல்லையா, அந்த சூடோட அந்த இலையை தசைப்பிடிப்பு உள்ள இடத்துல வச்சு நீங்கள் கட்டிடணும். அந்த மாதிரி கட்டிட்டு வரும்போது உங்களுக்கு தசைப்பிடிப்பு வந்து இலகுவாயிருங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இது இந்த முட்டைக்கோஸில் பார்த்தீங்கன்னா கரையாத நார்ச்சத்து இருக்குது. இது செரிமான மண்டலத்தை வந்து உங்களுக்கு மேம்படுத்தி கொடுக்கும். இதில் உள்ள நார்ச்சத்து மற்றும் நீர்ச்சத்து மலச்சிக்கலை வந்து உங்களுக்கு தடுக்குங்க. மூளையை வந்து ஆரோக்கியமாக வைக்க உதவக்கூடியது விட்டமின் கே மற்றும் ஸ்ட்ராங் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள். இது பார்த்தீங்கன்னா மூளையை சுறுசுறுப்பாக செயல்பட வைக்கிறதுக்கு இந்த முட்டைக்கோஸ் ரொம்பவே வந்து உதவியாக இருக்குதுங்க. அதே மாதிரி கெட்ட கொழுப்பு வந்து அதிகரிக்காமல் இருக்கவும் இந்த முட்டைக்கோஸ் வந்து நீங்கள் எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லது. வாரத்தில் 2 முறை முட்டைக்கோஸ் ஜூஸ் வந்து எடுத்துக்கோங்க. எப்போதுமே வந்து இளமையாக இருப்பீங்க. அதில் ஆன்டி ஏஜென்ட் ப்ராப்பர்ட்டி வந்து நிறைய இருக்குது.
இது பார்த்தீங்கன்னா உங்களை எப்போதுமே இளமையாக வச்சுக்கணும். அதாவது எப்போவுமே வசீகர தோற்றத்தோட உங்கள் முகத்தை வந்து வச்சுக்கணும். முகத்தில் சுருக்கம் விழாமல் வந்து பாதுகாத்து கொடுங்க. அதே மாதிரி தாய்ப்பால் கொடுக்கும் தாய்மார்களுக்கு ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா தாய்ப்பால் வந்து மார்பில் வந்து கட்டியிருக்கும். அது வந்து பயங்கரமான வலியை வந்து கொடுத்துரும். அந்த மாதிரி நேரத்தில் அந்த முட்டைக்கோஸ் இலையை ஒன்று எடுத்து அதை லைட்டாக அது மேலே விளக்கெண்ணெய் வந்து தடவிக்கோங்க. விளக்கெண்ணெய் தடவிட்டு அதை நெருப்பில் வந்து காட்டணுங்க. நெருப்பில் லைட்டாக காட்டி வெது வெதுப்பான சூடு இருக்கும் இல்லையா, சூடு பொருட்களை அளவில் உங்களுக்கு எந்த மார்பகத்தில் பால் கட்டியிருக்கோ அந்த மார்பகத்தில் வச்சு ஒரு 5லேருந்து 10 நிமிஷத்துக்கு வந்து ஒரு அழுத்தி பிடிச்சிக்கோங்க. அந்த மாதிரி நீங்கள் வச்சிங்க அப்படின்னா அந்த கட்டி இருக்கிற பால் வந்து உங்களுக்கு இலகுவாகும், தாய்ப்பாலும் உங்களுக்கு அதிகரித்து கொடுக்குங்க. இந்த முட்டைக்கோஸில் பார்த்தீங்க அப்படின்னா நன்மைகள் அதிகம் என்றாலும் கூட அதை அளவோடு தான் எடுத்துக்கிடணும். அதை அதிகமாக எடுத்துக்கிடும் போது தைராய்டு வந்து உங்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்திடும். முட்டைக்கோஸில் நன்மைகள் அதிகம் ஆனாலும் கூட அளவோடு தாங்க எடுத்துக்கிடணும், அதிகமாக எடுத்துக்கக்கூடாது. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வந்து பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.